அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் என்னால் பண்ண முடியுது. இதில் ஒரே ஒரு என்னுடைய இது கேள்வி என்னன்னா, இந்த பண்ணும்போது நினைவு ஏதாவது வந்துக்கினே இருக்குது. இது நான் பண்ணுறது சரியில்லையா, இல்லை இந்த மனசை கொல்லவே முடியாதா? 10 மாதமாக பண்ணிட்டு இருக்கேன் 4 பாடத்தையும்.
பண்ணுறதெல்லாம் சரியில்லாதெல்லாம் பண்ண மாட்டேன், பண்ணுறதெல்லாம் சரியாக தான் பண்ணுவேன். ஆனால் இந்த நினைவுகள், உடல் இருக்கிற வரைக்கும் நினைவுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த நினைவுகளை வந்து நீ கட்டுப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது.
சரி சார்.
கட்டுப்படுத்தணும்னு நினச்சிட்டீன்னா அது திரும்பி திரும்பி ஜாஸ்தி ஆகிக்கினே இருக்கும்.
சரி
அது பாட்டுக்கு அதை மறந்துடணும்.
சரி சார்.
நீ செய்கிறது என்ன அது மட்டும்தான் உன் ஞாபகத்தில் இருக்கணும்.
சரி.
எனக்கு இந்த நினைவு வரக்கூடாது, அந்த நினைவு வரக்கூடாதுன்னு ஒரு நினைவு வரக்கூடாதுன்னா ஓராயிரம் நினைவுகள் வந்துக்கினே இருக்கும். ரமண மகரிஷியினுடைய சீடர் ஒருத்தர், அவர் வெளிநாட்டுக்காரர். அப்போது அவர் காசியெல்லாம் போய் கூட உபதேசம் வாங்கினார். அவருக்கு நினைவுகள் நிற்கல, திரும்பி திரும்பி நினைவுகள் வந்துக்கினே இருக்குது. இப்போ ரமணர்கிட்ட வந்து உபதேசம் வாங்குறாரு. ரமணர்கிட்ட உபதேசம் வாங்கி ஒரு தனித்த ரூம் இருக்கும்போது அவர் பாடங்கள் பண்ணுறாரு. பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, ஒரு ரூமு, அந்த ரூமில் 4 ஜன்னல் இருக்குது. அவர் அந்த ரூமுக்குள்ளே உட்காந்து பாடம் பண்ணுறாரு. பண்ணும்போது 4 பக்கம் பழைய நண்பர்கள் வந்து என்று எட்டி பார்க்குறான். யாரு?
நண்பர், பழைய
பழைய நண்பர்கள். 4 வழி இருக்குது இல்லை, 4 வழியாக வந்து வந்து எட்டி பார்க்குறான்.
ஆமாம்
அப்போது இவரால் அவனை பார்க்காம இருக்க முடியல,
நண்பர், நான் கண்டிப்பாக பார்த்து தேர்ந்தேன்.
வந்து தானே ஆகணும். சரி, அவனை பார்க்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா 4 ஜன்னலையும் மூடிடுறாரு. மூடிட்டா அவன் யாரும் பார்க்கல. அப்போ பார்க்காத போதில்லை. அது மாதிரி இந்த 4 ஜன்னலையும் மூடணும். இந்த 4 ஜன்னலை மூடனா எண்ணங்கள் வராமல் இருக்கும். இதை மூடிட முடியாது. அதனால் அதை வந்துக்கினே இருக்கட்டும், போய்க்கினே இருக்கட்டும், நீ பாட்டுக்கு செய்யறதை செய்துக்கினே இரு.
சரி சார். இன்னொரு கேள்வி சார்.
நீங்கள் வந்து சூல விந்தை பார்க்க முடியும், சூட்சம விந்தை பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க. அப்போது அந்த டாக்டர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க மரண தருவாயில் டாக்டர் கண்ணு திறந்து பார்க்குறாருன்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னதான் அவர் திறந்து பார்க்குறாரு?
விந்துவை பார்க்குற உனக்கு தெரியாது.
அவருக்கு தெரியும், ஆனால் நம்மளுக்கு தெரியாது. ஓ,
ஒரு மனுஷனுக்கு விந்து இல்லைன்னு சொன்னால் உயிர் இருக்காது இல்லையா?
ஆமாம், நீங்கள் சொல்லி
விந்து வந்து ரெண்டு விதமான விந்துக்கள் இருக்குது. ஸ்தூல விந்துன்னு ஒன்று இருக்குது, சூட்சம விந்துன்னு ஒன்று இருக்குது. ஸ்தூல விந்துன்றது நீரும் காற்று மண் கலந்தது ஸ்தூல விந்து. சூட்சம விந்து சத்தம், நெருப்பு, காற்று சேர்ந்தது சூட்சம. இந்த சூட்சம விந்தை பார்த்து இதை காப்பாற்ற முடியும், காப்பாற்ற முடியலன்னு டாக்டர் முடிவு.
ஓ, அவரால் தான் பார்க்க.
வெட்டாத சக்கரம் பேசாத மந்திரம் வேறொருவருக்கும் எட்டாத புட்பம் இறையாத தீர்த்தம் இனி முடிந்தது. கட்டாத லிங்கம் கருதா நெஞ்சம் கருத்துள் உள்ளேன் முட்டாத பூசையென்றேன் குருநாதர் முழுந்தென்றேன். இது அர்த்தம் அர்த்தம்.
ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், வெட்டாத சக்கரம்.
வெட்டாத சக்கரம் பேசாத மந்திரம்.
பெரும்பாலும் என்னென்னா இது வந்து ஐயா வந்து அப்பப்போ சொல்லியிருப்பார். ரெண்டாவது என்னென்னா இது வந்து பாடத்தில் ஒரு முக்கியமான காலகட்டம். இது ஒரு ரகசியம், அது என்னென்னா பரம ரகசியம். இது பெரும்பாலும் பப்ளிக்காக சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம மேலோட்டமாக அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா சில டைம் என்னன்னா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணோம், நம்ம சொன்ன விஷயங்களே நமக்கே திருப்பி ரிப்பீட் ஆகுது.
ஆ
அதனால் மேலோட்டமாக வேணால் சொல்லிக்கலாம்.
சரி.
வெட்டாத சக்கரம் அப்படின்னா என்னென்னா, அந்த உடம்புல வெட்டாத சக்கரம் எங்கே இருக்கும்? எங்கே சாமி இருக்கும்? உடம்புல 6 ஆதாரம் இருக்குது. என்னென்ன இருக்கு? ஆக்னா, அப்புறம் இந்த மற்ற எல்லாமே வந்து உடம்புக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் கட்டாகும். வெட்டாத சக்கரம் எது இருக்குதுன்னா சகசிராரம். அது நம்ம உடம்புக்குள்ளே இல்லை, நம்ம உடம்புல இருந்து நம்ம தலைக்கு மேலே ஒரு ஜான் மேலே நிற்குது. அதை என்ன பண்ண முடியாது? வெட்டவும் முடியாது. இப்போ சக்கரங்கிறது வெட்டாத சக்கரம். இந்த வெட்டுப்படக்கூடிய சக்கரத்தின் வழியாக போகணும். எப்படி போகிறது அப்படின்றது தான் இப்போ அடுத்தடி. அடுத்தடி என்னது?
பேசாத மந்திரம்.
பேசாத மந்திரன்றது என்னது? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிக்கிறோம். நம்மளோட மூச்சு தான் பேசாத மந்திரம். மற்ற வார்த்தைகள் வெளியே வந்தாலே அது ஜபம். பேசாமல் ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அது அஜபா, அது பேசாத மந்திரம். அந்த ஒரு பொருள் நமக்குள்ளே இருந்து பேசிக்கின்னு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பேர் என்னது? அப்பா அம்மா வச்ச பேர். இல்லைன்னா அந்த பொருள் வெளியே போச்சுன்னா பொது பெயர் போனோம்.
அப்போ அந்த பொருள் நமக்குள்ளே இருந்ததுன்னு சதா பேசினுக்குது, சதா நம்ம உயிர் வாழத்துக்கு அந்த பொருள் ஜபம் பண்ணினுக்குது. நாம் ஒன்றுமே பண்ணல. மூச்சு வருதா போச்சா நம்ம எனக்காவது பிரயத்தனம் பண்ணிருக்கணுமா? ஒரு கவலையும் கிடையாது. நல்லா சாப்பிட்டோமா, நல்லா தூங்கினோமா, நல்லா அனுபவிச்சோமா. ஆனால் இதையும் தாண்டி நம்ம அதை பற்றி கவலைப்படலைன்னா கூட நாம் உயிர் வாழறதுக்கு அது நம்ம உடம்புல நிலைச்சி நிற்குது. அதுக்கு பேர் என்னது? பேசாத மந்திரம்.
வேறொருவருக்கும் எட்டாத புட்பம்.
வேறொருக்கு எட்டாத புஷ்பன்றதும் இந்த சகசாரம் தான். ஏன்னா அதை வந்து என்ன பண்ணுது, மற்ற பொருள் மாதிரி தொட்டு காட்ட முடியாத ஒரு இடம். அப்புறமா
இறையாத தீர்த்தம் இனி முடிந்தது.
இறையாத தீர்த்தம் அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு தீர்த்தம் இப்போ நம்ம புலன்கள் வழியாக போகக்கூடிய எல்லாமே ஒரு தீர்த்தம் மாதிரி தான். ஆனால் அது தீர்த்தமான தீர்த்தம் இல்லை, அது எப்போ வேணால் கெட்டு போகலாம், உடல் வழியாக வெளியேறுது. ஆனால் இறையாத தீர்த்தம்ன்றது என்னன்னா, மற்ற பொருள் மாதிரி நம்ம சுயமாக எதையாவது தோண்டி எடுக்க முடியுமானா இல்லை, அது சுரக்கணும், அது தானாக சுரக்கும். தானாக சுரக்கக்கூடியது தான் இறையாத தீர்த்தம். அது நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய அந்த செயல்னால் வரக்கூடிய அந்த தீர்த்தம். ஒரு கிணறு தோன்றோம், நம்ம அதில் தண்ணி எடுக்கிறோம், என்ன பண்ணுறோம், பள்ளம் தோண்டிக்கிட்டே போனால் சுரக்கும். அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமானா அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய விஷயம் எதெல்லாம் அந்த பொருளை அடைச்சின்னு இருக்குதோ, எதெல்லாம் நம்மளை மேலே போக விடாமல் தடுக்குதோ அந்த பொருளெல்லாம் சுத்தம் பண்ணால் அங்கே ஒரு அமிர்தம் சுரக்கும். அதுக்கு பேர் தீர்த்தம். அந்த தீர்த்தம் அதுக்கு போகிற வழி எப்படி போனோம்? மூச்சு காற்று வழியாக தான் போகணும். அந்த போகிற வழியில் இதெல்லாம் நடக்கும். அதுதான் ஐயா சொல்லியிருக்காங்க.
கட்டாத லிங்கம் கருதா நெஞ்சம் கருத்தில் உள்ளேன் முட்டாத பூசை என்றேன் குருநாதர் முந்துனேன்.
ஆமாம், இப்போ இந்த பிறக்கிற உயிரெல்லாம் சாவுது, ஒரே ஒருத்தர் மட்டும் என்றைக்குமே மார்க்கண்டேயன் சொல்லிக்கிறாங்க. யார் சாமி அவரை? மார்க்கண்டேயன். அவருக்கு ஏன் மார்க்கண்டேயன் பேர் வந்தது? மார்க்கண்டேயனா இப்போ நல்லா இளமையாகிறாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க, மார்க்கண்டேயன் மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. காரணம் என்ன? மரணம் இல்லாத ஒரு நிலை, எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்கிறாங்க. இந்த நிலை எப்படி வரும் அப்படின்னா, யாரும் பண்ணாத ஒரு செயலை மார்க்கண்டேயன் பண்ணார். அவர் என்ன பண்ண, யமன் வந்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு மரணம் நிச்சயம். அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, எப்பா நீ வந்து இறைவனோட பிரசாதம், எங்கள் மூலியமா நீ பிறந்தவன் இல்லை, இறைவனோட பிரசாதம். இறைவன் கொடுக்கும்போதே சொல்லி கொடுத்துட்டான், எப்போ 16 வயசு ஆகும்போது அவனை நான் தூக்கிப்பேன் அப்படின்றாரு. வேற வழி இல்லை, கெட்டவன் 100 வயசு வாழ்றதை விட நல்லவன் 16 வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண உடனே அந்த 16 வருஷம் முடியும் போது அவங்க சொல்லிட்டாங்க, எப்போ இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு. அப்போ என்ன பண்ணிட்டான் மார்க்கண்டேயன் வேற எங்கேயும் போகல, இறைவனை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டான்.
இறைவனை போய் கட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் மார்க்கண்டேயன் பட்டம் வரும். இப்போ நாம் பண்ணக்கூடிய எங்கே போய் கட்டணும்? இந்த மூச்சு காத்தானது அங்கே போகும், மேல்நிலைக்கு போகும். அது போகிற வழி இப்போ கீழ்நிலை பாடங்களில் போக முடியாது. மேல்நிலை பாடங்களை நாம் கொடுப்போம் பாடம். அந்த பாடம் எங்கே போகும்னா அங்கே எங்கே லிங்கம் இருக்குதோ அங்கே போகும். நாம் கொடுக்கக்கூடிய பாடங்கள் மூலிமா தான் நீங்கள் அதை கட்டணும். அதை கட்டினால் நீங்களும் மார்க்கண்டேயனாக மாறுவீங்க. ஏன்னா அங்கே ஒரு லிங்கம் இருக்குது, வெளியே எதை காட்டினாங்களோ அதுதான் உள்ளே இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னா, உள்ளே பார்த்த ஒரு பொருளை தான் நமக்கு வெளியே எல்லாம் காட்டியிருக்காங்க. உள்ளே என்னென்னலாம் பொருள் இருக்குதோ அதை தான் வெளியவாக காட்டியிருக்காங்க. சரிங்களா? நம்ம வெளி தோற்றத்தில் மழங்காமல் இந்த பாடத்தின் மூலமாக மேல்நிலைக்கு போனால் அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்கும். சரிங்களா? அதுதான்.
சிவவைக்கர் பாடுங்களா?
இதை வேறொருவர் முடியாத வார்த்தை. யார் முடியணும்னா இது குருநாதர் மட்டும்தான். இப்போ நான் சொல்லிட்டேன், இப்போ எல்லாம் பப்ளிக்கில் சொல்கிறேன்னு, இதை பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இதுக்குன்னே குருநாதர் உட்காந்து நீ இப்படி தான்ப்பா போகணும்னு அவர் சொன்ன பிறகு தான் நாம் அங்கே போக முடியும். சரிங்களா? இது கடவுளாலேயும் செய்ய முடியாத ஒரு விஷயம். கடவுள் மட்டும் இதை செய்யணும்னு ஆசைப்பட்டால் இங்கே யாருக்கும் பிறவியே கிடையாது. அவரே ஒரே நாளில் நமக்கு உணர்த்திட்டு போயினே இருந்துருவார். ஆனால் செய்யலையே. கடவுள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை குருநாதர் மட்டுமே செய்கிறார். அவருக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. எந்த தகுதியே? பிறவியிலிருந்து பிறக்காம ஒரு வரம் கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்குன்னா குருநாதருக்கு மட்டும்தான் உண்டு. அது இறைவனுக்கே கிடையாது. இறைவன் என்ன பண்ணுவான்? படைப்பான், காத்துருவான், ஒரு நாள் அழிச்சிருவான். அவ்வளோதான் அவனால் பண்ண முடியும். காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய தகுதி அவனுக்கே கிடையாது. அதனால தான் இறைவன் இந்த மக்களை காப்பாற்றணும் வந்தால் எந்த வடிவம் அப்படின்னா குருநாதரோட கோலத்தில் மட்டும்தான் இறைவன் வருவான். நமக்கு வந்த இறைவனும் யாரு? சாட்சாத் சிவபெருமான் தான். ஆனால் அவர் நம்மளை மாதிரியே மனுஷனாக நமக்கு அவர் அருமை தெரியல. அப்போ அவரை மாதிரி ஒருத்தர் அந்த உபதேசம் கொடுத்து அதை பண்ணும்போது தான் இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு விளையும். அதுதான் அங்கே சொல்லியிருக்காரு,
இதோட அர்த்தம்
குருநாதன் மொழிந்ததுவே.
மொழிந்துள்ள.
ஆமாம்.